வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரைன் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மாணவிக்கு மன உளைச்சலை ஏற்படுத்திய ஆசிரியரின் வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு. இதுவா நீதி? சபையில் கடும் மோதல். மாணவியின் மரணத்திற்கு நீதி கோரி மாணவர்கள் கொழும்பில் அமைதி போராட்டம். ஹெலிகாப்டர் விபத்தில் 6 ராணுவ வீரர்கள் பலி. விசாரணைக்கு 9 பேர் கொண்ட குழு நியமனம். புதிய பாப்பரசருக்கு ஜனாதிபதி அனுர வாழ்த்து. சட்டவிரோதமாக நாட்டில் தங்கியிருந்த 34 வெளிநாட்டு பிரஜைகள் கைது. தேசிய வெசாக் வாரம் நாளை முதல் ஆரம்பம். 3 நாட்களுக்கு மூடப்படும் மதுபான நிலையங்கள். வாக்குக்காக கசிப்பு வழங்கிய கட்சி தமிழரசு கட்சி அல்ல. சபையில் பிமலை கண்டித்த ஸ்ரீதரன் எம்பி. எமது கட்சி உறுப்பினர்கள் பணத்திற்காக சோரம் போக மாட்டோம். ஆளும் கட்சிக்கு விமல் பதிலடி. நாட்டில் உயரும் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை 7 பேர் மரணம். இலங்கையில் சமூக ஊடகங்களில் அறிமுகமான இளைஞர்களை ஏமாற்றும் பெண்.
கொழும்பு கொட்டாஞ்சேனை மாணவிக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியதாக சொல்லப்படும் பிரத்யோக வகுப்பின் ஆசிரியர் இல்லத்திற்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார்.
மேற்படி மாணவி தொடர்பில் நீதிக்கான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக பிரதமர் ஹரணி பாராளுமன்றத்தில் குறிப்பிட்ட போது கருத்து வெளியிட்ட முஜிபுர் எம்பி இந்த விடயத்தில் நீதியான விசாரணைகள் நடத்தப்பட்டதாக தெரியவில்லை என்றும் சாடினார். நீதியான விசாரணைகள் நடக்குமாயின் இந்த விடயத்தில் சர்ச்சைக்குள்ளாகி இருக்கும் ஆசிரியரின் இல்லத்திற்கு 7-8 போலீஸ் உத்தியோகத்தர்கள் பாதுகாப்புக்கு இடப்படுவார்களா என்று கேள்வி எழுப்பிய முஜிபுர் இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட ஆசிரியரின் இடமாற்றம் மட்டும் போதுமானதல்லவென கூறினார். இந்த நிலையில் கொட்டாஞ்சேனையில் 15 வயதான பாடசாலை மாணவி தனது உயிரை மாய்த்து கொண்டமைக்கு காரணம் நாட்டில் சரியான நடைமுறை பின்பற்றப்படாமையே என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கடுமையாக சாடியுள்ளார். இது தொடர்பில் அரச தரப்பு எவ்வாறான நீதியை வழங்கப் போகிறது எனவும் இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கேள்வி எழுப்பியுள்ளார். இதன்போது குறுக்கிட்ட சபாநாயகர் மாணவி தொடர்பான விடயத்தை பேசவிடாது எதிர்க்கட்சித் தலைவரை அமருமாறு கூறியிருந்தார். அதனைத் தொடர்ந்து ஆளும் தரப்பின் பிரதம அமைச்சர் கருத்து தெரிவிக்கையில் குறித்த மாணவியின் உயிரிழப்பை வைத்து யாரும் அரசியல் செய்ய வேண்டாம் என ஆவேசமாக பேசியிருந்தார். மேலும் மாணவியின் மரணத்தை விற்று அரசியல் நடத்த வேண்டாம் என தெரிவித்துள்ளார். இந்த மாணவியின் விடயத்தை பெரிய விடயமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் எனவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
16 வயதுடைய மாணவி டில்லி அம்ஷிகாவின் மரணத்திற்கு நீதி கோரி இன்று மாணவர்கள் அமைதியான முறையில் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர்.
நேற்று இடம்பெற்ற போராட்டத்தின் தொடர்ச்சியாக கொழும்பு கொட்டாஞ்சேனை ஜோர்ஸ் ஆர் டி சில்வா மாவத்தை வீதியில் இப்போராட்டம் நடைபெறுகிறது. இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மாணவர்கள் நடைபவனியாக காலி முகத்திடலுக்கு செல்ல உள்ளார்கள். அங்கு மாலை 4 மணி வரை அமைதி போராட்டத்தை தொடரவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் 212 ரக ஹெலிகாப்டர் ஒன்று இன்று காலை மாதுரு ஓயா நீர்த்தேக்கத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானதில் இலங்கை ராணுவம் மற்றும் விமானப்படையைச் சேர்ந்த 6 வீரர்கள் உயிரிழந்தனர்.
ஹெலிகாப்டரை அவசர தரையிறக்கம் செய்ய முயன்றபோது இந்த விபத்து ஏற்பட்டதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. விபத்து இடம்பெற்ற போது ஹெலிகாப்டரில் 12 ராணுவ வீரர்கள் பயணித்துள்ள நிலையில் ஏனைய 6 வீரர்கள் அரலங்கவில மற்றும் பொலனறுவை வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்துக்குள்ளான இந்த ஹெலிகாப்டர் இலங்கை விமானப்படையின் 7வது பிரிவுக்கு சொந்தமானது. இந்த ஹெலிகாப்டர் இன்று காலை 6:44 மணியளவில் ஹிங்குரகொட விமானப்படை தளத்திலிருந்து புறப்பட்டது. மாதுருவோயா ராணுவ பயிற்சி பாடசாலையில் நடைபெறவிருந்த விசேட படையின் விடைபெறுதல் அணிவகுப்பு நிகழ்ச்சிக்காக ராணுவ வீரர்களை ஏற்றி செல்வதற்காக இந்த ஹெலிகாப்டர் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதன்போது ஹெலிகாப்டரில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அவசர தரையிறக்கம் மேற்கொள்ளப்பட்டது. அப்போது ஹெலிகாப்டர் மாதுருவோயா நீர்த்தேக்கத்தில் விழுந்ததாக விமானப்படை தெரிவித்தது. ராணுவ விசேட படையைச் சேர்ந்த 4 பேர் மற்றும் விமானப்படையைச் சேர்ந்த 2 பேருமே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்து குறித்து விசாரிக்க 9 பேர் கொண்ட குழுவை நியமிக்க விமானப்படை தளபதி யா மாஸ்டர் பந்து எதிரிசிங்க நடவடிக்கை எடுத்துள்ளார்.
புதிய மின் கட்டண சீராக்கம் தொடர்பான யோசனையை இலங்கை மின்சார சபை இம்மாதம் 15ஆம் தேதி இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிற்கு வழங்கவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இந்த ஆண்டின் இரண்டாவது மின் கட்டண சீராக்கம் தொடர்பான யோசனையாக இது அமையவுள்ளது. இதன்படி புதிய மின்சார கட்டண சீராக்கம் எதிர்வரும் ஜூன் அல்லது ஜூலை மாதங்களில் அமுலாகும் என்று இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மின்சார கட்டணமானது அதன் செலவுகளை பிரதிபலிக்கும் வகையில் அமைய வேண்டும் என சர்வதேச நாணய நிதியம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கத்தோலிக்க திருச்சபையின் புதிய தலைவராக தெரிவு செய்யப்பட்டு அமெரிக்க கார்டினல் ரோபர்ட் பிரான்சிஸ் பிரிவோட்ஸுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
அதன்படி கத்தோலிக்க திருச்சபையின் புதிய தலைவராக தேர்வு செய்யப்பட்ட புனிதர் 14ஆம் லியோ அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்பதவி மிகப்பெரிய பொறுப்பை உள்ளடக்கியது. விசுவாசிக்கு வழிகாட்டும் உங்கள் செயல்களில் துணிவும் ஞானமும் இருக்க என வாழ்த்துகிறேன். உங்கள் தலைமையில் உலகமெங்கும் உள்ள மக்களுக்கு நம்பிக்கையும் ஆதரவும் கிடைக்கட்டும். இலங்கையின் சார்பில் உங்களுக்கு உளமார்ந்த வாழ்த்துக்கள் என்று அவர் தனது உத்தியோகபூர்வ முகப்புத்தக தளத்தின் மூலம் புதிய பாப்பரசருக்கு வாழ்த்து செய்தியை தெரிவித்துள்ளார்.
காலாவதியான விசாக்களை பயன்படுத்தி சட்டவிரோதமாக நாட்டில் தங்கியிருந்த 34 வெளிநாட்டு பிரஜைகள் குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்கள அதிகாரிகளால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர்.
19 முதல் 54 வயதுக்குட்பட்ட பங்களாதேஷ் பிரஜைகளே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்கள அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர்கள் கம்பகா சீதுவை பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களை பங்களாதேசுக்கு திருப்பி அனுப்புவதற்கு குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்கள அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
நாளை முதல் 16ஆம் தேதி வரை ஒரு வார கால வெசாக் வாரம் பிரகடனப்படுத்தப்படவுள்ளது.
இதன் ஆரம்ப நிகழ்வு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நுவரெலியா பௌத்த நிலைய விகாரையில் நாளை மாலை நடைபெறவுள்ளது. நல்ல குணங்களை கொண்ட உன்னத மக்களுடன் பழகுவோம் எனும் தொனிப்பொருளில் இந்த ஆண்டு தேசிய வெசாக் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இந்நிலையில் நீண்ட வார விடுமுறை மற்றும் அரசு வெசாக் பண்டிகையை முன்னிட்டு இன்று முதல் 13ஆம் தேதி வரை பல விசேட ரயில் சேவைகள் இயக்கப்படும் என்று இலங்கை ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
உரிமம் பெற்று அனைத்து மதுபான விற்பனை நிலையங்களும் மே மாதம் 12ஆம் தேதி முதல் மே மாதம் 14ஆம் தேதி வரை 3 நாட்கள் மூடப்பட வேண்டும் என மதுவரி திணைக்களம் அறிக்கை வெளியிட்டுள்ளது.
அமைச்சரவையின் தீர்மானத்திற்கு இணங்க மே மாதம் 12ஆம் தேதி வரும் வெசாக் பௌர்ணமி போயா தினத்துடன் இணைந்து ஏற்பாடு செய்யப்படும் தேசிய வெசாக் விழாவை முன்னிட்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த காலகட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து கிடைக்கப்பெறும் முறைப்பாடுகள் மது, போதைப்பொருள் மற்றும் புகையிலை தொடர்புடைய குற்றங்களை தடுப்பதற்கான சுற்றி வளைப்புகளை மேற்கொள்வதற்கு பெரிதும் உதவியாக அமையும். இதற்காக 19 13 0 1 1 2 8 7 7 6 8 8 என்ற தொலைபேசி இலக்கங்களுக்கும் oikoprom@excise.gov.lk என்ற மின்னஞ்சல் மூலமாகவும் நாடு முழுவதும் அமைந்துள்ள கலால் அலுவலகங்கள் மற்றும் விசேட கண்காணிப்பு பிரிவுகளுக்கு தொடர்ந்தும் முறைப்பாடுகளை வழங்குமாறு மதுவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சி தொடர்பில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்த கருத்தை மீளப்பெற வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வலியுறுத்தினார்.
தனிநபர் பிரேரணைகள் தொடர்பான விவாதத்தில் ஸ்ரீதரன் இதனை தெரிவித்திருந்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
இந்த நாடாளுமன்ற உயர்ந்த சபையிலே இந்த நாட்டுடைய அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா அவர்கள் தெரிவித்த ஒரு கருத்துக்கு நான் ஒரு பதிலீடு செய்ய வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது.
நடந்து முடிந்த ஊராட்சி மன்ற தேர்தல் தொடர்பிலே இலங்கை தமிழரசு கட்சி கசிப்பை வழங்கி பணத்தை வழங்கித்தான் இந்த தேர்தலிலே வென்றதாக பிமல் ரத்நாயக்கா அவர்கள் நேற்று ஒரு பதிவை இந்த உயர்ந்த சபையிலே மேற்கொண்டிருந்தார். அவருடைய இந்த பதிவை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அவர் அந்த பதிவை மீளப்பெற வேண்டும். உண்மையாக ஒரு நியாயமான ஜனநாயகவாதியாக இருந்தால் அவர் அரசியல் ரீதியாக காழ்ப்புணர்ச்சியற்ற இனவாதமற்ற ஒரு அரசியலை இந்த நாட்டிலே அவர் செய்ய விரும்புகிறார் என்றால், இனங்களை மதிக்கிறார் என்றால் தன்னுடைய அந்த கருத்தை அவர் மீளப்பெற வேண்டும் என்பதை நான் இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன். மிக முக்கியமாக 1940களில் கௌரவ பிரதி சபாநாயகர்களே உங்களுக்கு தெரியும், தமிழர்களுடைய தேசிய தந்தை செல்வநாயகம் அவர்களால் உருவாக்கப்பட்டு 2004ஆம் ஆண்டுகளில் மீண்டும் 27 வருடங்கள் கிடப்பில் இருந்த இலங்கை தமிழரசு கட்சியை தமிழர்களின் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் வெளியிலே கொண்டு வந்து ஒரு அடையாளமாக தரப்பட்ட கட்சி. ஒரு காலமும் இலங்கை தமிழரசு கட்சி யாருக்கும் மதுவுக்கு மதுவை வாங்கி கொடுப்பதோ அல்லது மதுவுக்கான அனுமதிகளை பெறுவதோ அல்லது மதுசாலைகளை திறப்பதற்கோ சம்மதம் தெரிவித்த ஒரு கட்சியும் அல்ல, அதற்காக உடந்தையாக இருந்த கட்சியும் அல்ல. அதே போல நாங்கள் பணம் வழங்கி ஒரு காலமும் வாக்கு பெற்றவர்கள் அல்ல. ஒரு தேசிய இனத்தினுடைய, தமிழ் தேசிய இனத்தினுடைய அடையாளத்தை, அவர்களுடைய இருப்பை, அவர்கள் இந்த மண்ணிலே வாழ வேண்டியதற்கான வாழ்க்கை முறையை, இழந்து போன இறைமையை மீட்பதற்காக போராடுகின்ற ஒரு தனித்துவமான இனத்தினுடைய ஒரு விடுதலை இயக்கம்தான் இலங்கை தமிழரசு கட்சி. ஆகவே பிரதி சபாநாயகர் அவர்களே, நான் நினைக்கிறேன் நீங்கள் ஒரு இனம் சார்ந்தவர். இந்த நாட்டிலே Sinhala
Honorable Sridharan, could you make your speech?
நீங்கள் விடயத்திற்கு ஏற்றவாறு கதையுங்கள்.
இனங்களுக்கு இடையிலான ஒற்றுமைகள் கவனிக்கப்பட வேண்டும், அணுகப்பட வேண்டும் என்பதை நான் மீண்டும் பதிவு செய்கிறேன்.
சில உள்ளூர் சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு ஆளுங்கட்சி தமது உறுப்பினர்களின் ஒத்துழைப்பை கோரியுள்ளதாகவும் தமது உறுப்பினர்கள் பணத்திற்காக சோரம் போக மாட்டார்கள் என்றும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவங்ச தெரிவித்தார்.
கட்சி தலைமை அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே இதனை குறிப்பிட்டார். ஒரு சில உள்ளூராட்சி சபைகளில் எங்களின் உறுப்பினர்களை தவிர ஆளுங்கட்சிக்கு 23 ஆசனங்களும் எதிர்க்கட்சிக்கு 23 ஆசனங்களும் கிடைத்துள்ளன. எனவே ஒரு சில பகுதிகளில் எங்களின் உள்ளூராட்சி உறுப்பினர்களின் பங்களிப்பு மிக தீர்மானம் மிக்கதாக இருக்கிறது. தற்போது பல்வேறு சூட்சுமங்களை பயன்படுத்தி எங்களின் ஒத்துழைப்பை பெற்றுக் கொள்ளும் நிலைமைக்கு ஆளும் கட்சி தள்ளப்பட்டுள்ளது. எனவே எமது கட்சியில் உள்ள உறுப்பினர்கள் பணத்துக்கு சோரம் போக மாட்டார்கள் என்பதை நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். அதேபோன்று எந்தவொரு கட்சிக்கும் ஒத்துழைப்பு வழங்க நாங்கள் இதுவரையில் தீர்மானம் எடுக்கவும் இல்லை என அவர் மேலும் சுட்டிக்காட்டினார்.
எளிமைப்படுத்தப்பட்டு பெறுமதி சேர் வரி முறைமையை நீக்கப்படுவதை ஏற்றுமதியாளர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது என்று தேசிய ஏற்றுமதி சம்மேளனம் தெரிவித்துள்ளது.
இந்த ஆண்டு முதல் எளிமைப்படுத்தப்பட்ட பெறுமதி சேர் வரி முறைமை நீக்கப்படும் என்ற நிலைப்பாட்டை அரசாங்கம் எடுத்துள்ளது. இதனால் ஏற்றுமதி துறை பெரிதும் பாதிக்கப்படும் என ஏற்றுமதியாளர்கள் சம்மேளனம் வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வழமையான பெறுமதி சேர் வரி முறைமையிலிருந்து எளிமைப்படுத்தப்பட்ட பெறுமதி சேர் வரி முறை மாறுபட்டதாக உள்ளது. இந்த முறைமையின் மூலம் வணிகத்தில் ஈடுபடுகின்றவர்கள் செலுத்தப்பட்ட வரியின் மீள் பெறுகைக்கு நீண்ட காலம் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லாது செய்யப்படுவதுடன் வர்த்தகத்துக்கான பணப்பாய்ச்சல் ஓட்டம் தங்குதடையின்றி நிலவுகிறது. 2011ஆம் ஆண்டு அமுலாக்கப்பட்ட இந்த முறைமையினால் குறிப்பாக ஏற்றுமதி துறையினர் தாமதங்களின்றி தங்களது வர்த்தக நடவடிக்கைகளை முன்னெடுக்கக்கூடியதாக இருந்தது. தற்போது அது உடனடியாக நீக்கப்படுவதானது இலங்கைக்கு அதிகபட்ச அந்நிய செலாவணியை கொண்டு வருகின்ற ஏற்றுமதி துறையை பாதிப்படைய செய்யும் என அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இலங்கையின் குற்றவியல் நீதி அமைப்பின் தாமதங்களை குறைப்பதற்காகவும் வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்துவதற்காகவும் ஒரு சுயாதீனமான அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தை நிறுவுவதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
இந்த நடவடிக்கை பொதுமக்களின் நம்பிக்கையை மேம்படுத்துவதையும் குற்றவியல் வழக்குகளை விரைவாக கையாள்வதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த நடவடிக்கைக்கு அவசியமான சட்ட கட்டமைப்பை ஆய்வு செய்வதற்காக உயர்நீதிமன்ற நீதிபதி யசந்த கொடகொட தலைமையில் தொழில்நுட்ப நிபுணர் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. தற்போதுள்ள சட்டங்களில் தேவையான திருத்தங்களையும் இந்த குழு பரிந்துரைக்க உள்ளது.
நாடு முழுவதும் நடப்பாண்டில் இதுவரை 19,000க்கும் மேற்பட்டோர் டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர் மற்றும் 7 பேர் உயிரிழந்துள்ளனர் என்று மருத்துவர் சுதத் சமரவீர தெரிவித்துள்ளார்.
ரத்தினபுரி மாவட்டத்தில் டெங்கு பரவல் பெருமளவில் கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டாலும் அந்த பகுதியில் உள்ள பல சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகள் தொடர்ந்து அதிக எண்ணிக்கையிலான டெங்கு பாதிப்புகளை பதிவு செய்து வருகின்றன. இதனையடுத்து அதிக ஆபத்துள்ள பிரிவுகளை இலக்காக கொண்டு நுளம்பு இனப்பெருக்கம் செய்யும் இடங்களை அகற்றுதல், பொது விழிப்புணர்வு மற்றும் சமூக ஈடுபாடு ஆகியவற்றில் கவனம் செலுத்தும் பிரசாரம் மே 19ஆம் தேதி முதல் மே 24ஆம் தேதி வரை நடைபெறும் என தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு அறிவித்துள்ளது.
சமூக ஊடகங்களில் அறிமுகமான இளைஞர்களை ஏமாற்றி அனுராதபுரம் மிகிந்தலை பிரதேசத்தில் உள்ள காட்டுப்பகுதிகளுக்கு அழைத்து சென்று பெறுமதியான பொருட்களை கொள்ளையிட்டதாக கூறப்படும் பெண் உட்பட 4 மிகுந்தலை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கைது செய்யப்பட்டவர்களில் 31 வயதுடைய பெண் ஒருவரும் காணப்படுகின்றார். சந்தேக நபரான பெண் அனுராதபுரம், விஜயபுரம், அசோகபுரம் மற்றும் கெக்கிராவை ஆகிய பிரதேசங்களில் வசிக்கும் 21 முதல் 32 வயதுக்குட்பட்ட இளைஞர்களுடன் சமூக ஊடகங்களில் அறிமுகமாகி அவர்களுடன் நெருங்கிய தொடர்புகளை பேணியுள்ளார். பின்னர் குறித்த இளைஞர்களிடம் நேரில் சந்திக்க வருமாறு கூறி அவர்களை ஏமாற்றி காட்டுப்பகுதிகளுக்கு அழைத்துச் சென்று தனது நண்பர்களின் உதவியுடன் இளைஞர்களை தாக்கி அவர்களின் மோட்டார் சைக்கிள்கள், கையடக்க தொலைபேசிகள் மற்றும் பெறுமதியான பொருட்களை கொள்ளையிட்டுள்ளனர். இவ்வாறு பாதிக்கப்பட்ட 2 இளைஞர்கள் மகியங்கனை மற்றும் அவுக்கண போலீஸ் நிலையங்களில் அளித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து 2 மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் 4 கையடக்க தொலைபேசிகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன.
துபாயின் எமிரேட்ஸ் விமான சேவையின் புதிய விமானம் ஒன்று நேற்று பிற்பகல் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளது.
இரட்டை என்ஜின்களை கொண்ட இந்த ஏர்பஸ் A350 விமானம் மேம்பட்ட தொழில்நுட்பங்களோடும் திறமைகளோடும் தற்போது சேவையில் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த விமானத்தில் பயணிகளுக்காக 312 ஆசனங்கள் காணப்படுகின்றன. அவற்றில் 32 வணிக வகுப்பு ஆசனங்களும் 21 உயரிய வணிக வகுப்பு ஆசனங்களும் 259 பொருளாதார வகுப்பு ஆசனங்களும் அடங்குகின்றன. அத்துடன் விமானத்தின் 5 திசைகளில் இருந்து கேமராக்கள் உள்ளதுடன் கையடக்க தொலைபேசிகளை சார்ஜ் செய்யும் வசதியும் வைஃபை தொழில்நுட்பமும் உள்ளன. நீண்ட தூர பயணத்திற்கேற்றவாறு பெரிய குளியலறைகள் மற்றும் சிறந்த ஆசனங்கள் ஆகியன உள்ளன. எமிரேட்ஸ் விமான சேவையானது வாரத்திற்கு 4 முறை துபாயிலிருந்து இலங்கைக்கு சேவையை வழங்குகிறது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.